பாய், உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வந்திருக்கும், நெகட்டிவ் ரிவ்யூஸும் வந்திருக்கும்.
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா,
உங்க சாப்பாடை இப்ப ரீசெண்டா எல்லாருமே தக்காளி சாதம் மாதிரி இருக்கு, இல்ல மோசமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்மா,
நீங்க சொல்லி கொடுத்துதான் உலகமே பிரியாணி செய்ய கத்துக்குச்சு. ஈவன் நானும் ஒரு பேட் சமையல்காரி, பட் உங்களாலதான் நான் சூப்பரா சமைக்க ஆரம்பிச்சேன்.
ஓகே.
அந்த ரிவ்யூ வரதுக்கான காரணம் என்ன?
அது என்ன காரணம்னாமா, நம்ம வந்து இப்போ அதே பிரியாணியே நல்லா இருக்கும் நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்குறாங்க, நல்லா இல்லைன்னு கொடுக்குறாங்க. எல்லாரையும் நம்ம திருப்தி பண்ண முடியாது ஒண்ணு. ஏன்னா ஒவ்வொருத்தங்க இப்போ தமிழ்நாடுன்னா தமிழ்நாடுல நிறைய மாநிலங்க ஊருங்க இருக்கு.
கண்டிப்பா
இப்போ சென்னைக்காரங்களுக்கு பிடிச்ச பிரியாணி ஆம்பூர்காரங்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கு. அதுல அது ஒரு இஷ்யூ. அப்புறம் மசாலா எல்லாம் சேம் தான் எல்லா சட்டிலையும். இப்ப நிறைய பல்கா செய்யும் போது எதுலயாவது கொஞ்சம் உப்பு குறைச்சிட்டாலும் அந்த பிரியாணி டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் கறிக்கு கொடுக்குற வேக்காடை கொஞ்சம் தவறிட்டாலும் அந்த பிரியாணி வந்து கறி வேகலை அப்படின்ற ஒரு பேர் வரும். அப்புறம் பிரியாணி வந்து சீக்கிரமா தம் எடுத்துட்டாலும் ஸ்டிக்கியா இருக்கிற மாதிரி வரும். அதுக்கு டோட்டலா இது பண்ணி என்ன பண்ணிடுவாங்கன்னா தக்காளி சாதம்ன்றவாங்க. சில இதுல என்ன பண்ணுவாங்கன்னா தக்காளி வந்து சரியா வெந்திருக்காது, மசிஞ்சிருக்காது. அவங்களுக்கே வந்து சாப்பிடும் போது ஒரு நாலஞ்சு தக்காளி பீஸுங்க வந்ததுன்னு வைங்களேன், அதை தக்காளி சாதம்னு சொல்லுவாங்க. கரெக்டா? ஸோ இந்த மாதிரி தான் வருது. அதெல்லாம் நம்ம வந்து மைண்ட்ல எடுத்துக்கூடாதுமா. நம்ம மனசாட்சிக்கு நம்ம கரெக்டா செய்யறோமா? இந்த ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல்ஸ் எதுவும் சேர்க்கலையா? பியூரான நம்ம நாட்டாடு போடுறோம், கறி ஃப்ரெஷ் கறி போடுறோம், சிக்கன் போடுறோம், வேற எதுவும் கலர் கிலர் எதுவும் சேர்க்காம தான் நம்ம கொடுக்குறோம். அவ்வளவுதான். நம்ம வீட்டுக்கு நம்ம என்ன கொடுப்போம், நம்ம என்ன சாப்பிடுவோம், அதை நம்ம கஸ்டமர் கொடுப்போம். விரும்புறவங்கள நம்ம தேடி வந்து சாப்பிட்டோம், நம்மளை பத்தி நல்லதா பேசிட்டோம். விரும்பாதவங்க வந்து அது வந்து அவங்களுடைய விருப்பம், நம்ம எதுவும் பண்ண முடியாது. எல்லாரையும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஒண்ணு.
பாய், ஒரு நாளைக்கு எவ்வளவு கிலோ பிரியாணி நீங்க செய்றீங்க?
இப்ப இது வந்து எட்டாவது ஒன்பதாவது நாள் நினைக்கிறேன்.
ஆமா.
டெய்லி நானூறு ஐநூறு கிலோ ஐநூத்தி ஐம்பது கிலோ இந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கோமா.
ஓ,
எப்படின்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு சட்டி செய்யறோம் பிரியாணி. ஏதாவது ஒரு சட்டியில ஃபால்ட் வரும்போது யாருக்காவது அது வந்து பிடிக்காம போலாம்.
கண்டிப்பா.
அதுதான் காரணம்.
நானே நாலு நாளுக்கு முன்னாடி பாய் பிரியாணிக்காக வந்தேன் ஓப்பனிங்க்கு அப்புறம் மலேசியால. அன்னைக்கு உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் இப்ப ரெண்டாவது தடவை வந்தேன். ஆனா இன்னைக்கு நான் சாப்பிட்ட பிரியாணி ரொம்ப சூப்பரா இருந்தது. அன்னைக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, எல்லாரும் சொல்ற ரிவ்யூ உண்மையோன்னு. ஆனா கிடையாது. இது பாய் சொல்ற மாதிரி அது இப்பதான் அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் பாய் போகணும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஆனாலும் ஒரு ஒரு சட்டி இருபத்தஞ்சு சட்டியா பாய்?
ஆமா,
இருபத்தஞ்சு சட்டி இல்லைன்னா இருபத்தஞ்சு கிலோனா எத்தனை பேர் பாய் சாப்பிடுவாங்க ஒரு இதுக்கு?
ஒரு நூத்தி அறுபது நூத்தி எழுபது பேர் சாப்பிடுவாங்கம்மா.
கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர்னே வச்சுக்கோங்களேன். அவ்வளவு பேரு இருபத்தஞ்சு கிலோ ஒரு ஒரு பிரியாணி இருபத்தஞ்சு கிலோ சட்டி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப கண்டிப்பா டிஃபரன்ஸ் வரதான் செய்யும். நீங்க ரிவ்யூ போடுறீங்கன்னா கண்டிப்பா செகண்ட் டைம் தேர்ட் டைம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூ போடுங்க.
நான் என்ன சொல்றேன், இப்போ சின்ன சின்ன டிக்டாக்கர் யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க, பிரியாணி நல்லா இல்லை வருது அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறாங்கல்ல. என்கிட்ட ஒரு நாற்பது பேர் வேலை செய்யறாங்க இங்க, அவங்களுக்கு நான் சம்பளம் தரேன், அவங்க குடும்பம் ஓடுது. இப்போ நான் வந்து ரெண்டு மில்லியன் வச்சிருக்கிறேன் அப்படின்னா நான் உலகம் ஃபுல்லா சுத்தி சுத்தி எல்லாரும் பிரியாணி நல்லா இல்லைன்னு நான் போடலாம்.
நான் ஏன் பண்ண மாட்டேங்கிறேன் அப்படின்னா, மத்தவங்களுடைய பொழப்புல போய் நம்ம கை வைக்க கூடாது.
கண்டிப்பா
உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க போய் சாப்பிடாதீங்க, பிடிச்சிருக்கா போய் சாப்பிடுங்க.
கண்டிப்பா
நல்லது இருந்தா பரப்புங்க, நல்லது இல்லைன்னா பரப்பாதீங்க. நீங்க ஒருத்தர் போடுற வீடியோல ஒரு நூறு பேர் அடிபடுவாங்க, அதனால பிசினஸ் கம்மியாகும். நிறைய ரெஸ்டாரண்ட் என்ன சொல்லல, நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. நீங்க சோ நீங்க டிக்டாக்ல சொல்ல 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 சொல்லதான் எனக்கு கஸ்டமர் ஏறிட்டே இருப்பாங்க. இப்ப எட்டு நாளும் ஓப்பனிங் கூட பிஸியா தான் இருக்கு, அதிகமா இருக்கு. மத்த பேர் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி ஹோட்டலை வச்சா போய் சாப்பிட்டுட்டு இங்க நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க வீடியோல புடிச்சு போடுறதோ அது போடுறதோ என்ன கிடைக்குது? நல்லா இல்லைன்னா போக வேண்டாம். அதை யாரு நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்க போய் சாப்பிட்டோமே, ஏன் அவங்க பொழப்ப கெடுக்கணும்? அவங்க நகை வச்சு வட்டிக்கு வாங்கி கடை ஓபன் பண்ணிருப்பாங்க. அப்புறம் என்ன, அவங்க போக போக ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, வாடகை கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவரோட திவால் ஆகும், அந்த ரெஸ்டாரண்ட் மூடிடும். ஒரு நாளைக்கு எத்தனையோ ரெஸ்டாரண்ட் வந்து மூடுறாங்க. அது காரணம் என்னன்னா, நிறைய போய் சோசியல் மீடியால இருந்து போயிட்டு சொதப்பி விடுறது. பிடிக்கலன்னா போகக்கூடாது, போகாதீங்க. பிடிச்சா போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு பிடிச்சிருக்கா அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, நல்லது செய்யுங்க. ஆனா நல்லா நல்ல இல்லாத சாப்பாட நல்லா இருக்குன்னு பரப்பாதீங்க. நல்லா இல்லைன்னா பரப்ப வேண்டாம், நல்லா இருந்தா பரப்புங்க. கரெக்டா சார்?
கண்டிப்பா.
எனக்கு பிரச்சனை, நீங்க என்ன வேணாலும் போடுங்க.
உங்களுக்கு ஏதாவது பிடிக்கலன்னா நேரா எந்த ஹோட்டல் போறீங்களோ அந்த ஓனர் கிட்ட போய் டைரக்டா சொல்லுங்க. நீங்க காசு கொடுத்து வாங்குறீங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ஆமா,
தப்பான செய்திய சோசியல் மீடியால பரப்ப வேணாம். உங்களுக்கு பிரியாணி பிடிக்கலையா, பாயை பாக்குறீங்களோ பாயோட ஸ்டாஃப பாக்குறீங்களோ, டைரக்டா போய் சொல்லுங்க. வேற பிளேட் கூட வாங்கிக்கோங்க. ஆனா இந்த மாதிரி பரப்புறதுனால எனக்கு ரொம்ப வருத்தம். அதுக்காகவே நான் இன்னைக்கு வந்தேன். பாய் கிட்ட நான் இதை பேசணும், பாய் நீங்க பேசுங்க இல்லாட்டி சொல்லுங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நாங்க எடுக்கிறோம்.
இன்னொரு விஷயம் வந்து ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி விற்கிறதுன்றது பெரிய கஷ்டமான வேலை. இப்போ கை மாத்தி விடுறோம்ல, ஒரு பொருளை வாங்கி விற்கிறோம்ல, அது ஈஸி, கெட்டு போகாத பொருள். இனி விற்கலன்னா நாளைக்கு வித்துக்கலாம், நாளைக்கு விற்கலன்னா நாளைக்கு வித்துக்கலாம். ஏதோ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குப்பா. ஆனா ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் வந்து போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்காது. அன்னைக்கு வித்தாதான் காசு. அது வந்து விற்காம அப்படியே இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, குப்பைக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல நஷ்டம். ஏன்னா ஹோட்டல் ஃபீல்டு வந்து ஒரு பொருளுங்க எல்லாத்தையும் வாங்கி ப்ரிப்பரேஷன் பண்ணி அதை அழகான முறையில பிரசன்ட் பண்ணி எடுத்துட்டு போய் வேற கொடுக்கணும். சோ இவ்வளவு வேலை இருக்கு இதுல. அதனால அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் விளையாடாது. கேட்டா
பாய், உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் பாய்.
நன்றிம்மா, நன்றி.
நீங்க இன்னும் நிறைய ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணும், எல்லாம் நல்ல. பாயை பத்தி இன்னும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இவராலதான் நம்ம எல்லாருமே பிரியாணி செய்ய கத்துக்கிட்டோம். சோ இவரோட ஹோட்டல் பிரியாணி கண்டிப்பா மோசமான பிரியாணியா கண்டிப்பா இருக்காது. ரெண்டாவது பாயும் அவ்வளோத்தையும் செய்யல, அவரோட ஸ்டாஃப்ஸ் அவர் சொல்லி கொடுத்தது அவர் ஸ்டாஃப் செய்யறாங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு கைமணம் இருக்கும்.
தேங்க்யூம்மா, thank you so much, thank you sir.
Thank you bye.
இப்போ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ். இவங்களுக்கு வந்து ஹோட்டல்ஸ் இங்க வந்து மலேசியால நூத்துக்கணக்கான ஹோட்டல்ஸ்க்கு மேல வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பத்து ஹோட்டல் இருபது ஹோட்டல்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க எல்லாருமே இங்க வந்து சாப்பிட்டு கொஞ்சமும் ஒரு பொசசிவ் இல்லாம, ஒரு காம்படிஷன் இல்லாம, எதுவுமே இல்லாம சுத்த மனசோட வந்து சாப்பிட்டு பிரியாணி சூப்பரா இருக்கு பையன்னு சொல்லிட்டு பேக் சைடு வந்து போட்டோ எடுத்துட்டு கை கொடுத்துட்டு போறாங்க. இதுதான் ஒற்றுமை.
ஓகேங்களா? இவங்க ரெஸ்டாரண்ட்ஸ்க்கும் நான் போயிருக்கேன். இங்க வரும்போதெல்லாம் போவேன், தோசை சாப்பிடுவேன், சாப் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுவே நல்லா இல்லைன்னா நான் பரப்ப மாட்டேன், நல்லா இருந்தா பரப்புவேன். நான் ஏதாவது ஒரு ஹோட்டல்ல நார்மலா இப்ப கூட எங்கேயாவது போய் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சொல்லுவேன், நம்ம பிரியாணி ஒரு பக்கம் தள்ளுங்க, ஏய் அந்த ஹோட்டல்ல போன பொங்கல் செம்ம, போய் சாப்பிடு. நல்லா இல்லைன்னா அங்க போய் சாப்பிடாதன்னு நான் சொல்ல மாட்டேன். அவன் இஷ்டம், அவனுக்கு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இல்லாத பொருள் அவனுக்கு நல்லா இருக்கும். அதனால வந்து நல்லா இல்லாத ஃபுட்டை வந்து நல்லா இல்லைன்னு மட்டும் பரப்பக்கூடாது. ஏன்னா அதுல வந்து அவங்களுடைய லைஃபே இருக்கு, சரிங்களா? அந்த லைஃப் ஒருத்தனுடைய ஹோட்டல்ல போய் சாப்பிடாதீங்கன்னு ரேட்டிங்ஸ் போடுறதும் வீடியோ போடுறதும் அவன் கிட்ட இருக்கிற செல்வத்தை புடுங்குற மாதிரி, அவனை வந்து அழிக்கணும்னு நினைக்கிற மாதிரி, அது வந்து பாவத்திலேயே பெரிய பாவம். அதுக்கு பதிலா அவனை கொலை பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா அந்த உணவை வச்சுதான் அவனுடைய வாழ்க்கை இருக்கு. அவனுடைய மனைவி, அவனுடைய பிள்ளைகள், ஆஹ் அந்த பிள்ளைகளுடைய படிப்பு, அந்த பிள்ளைகளுடைய கல்யாணம், நிறைய கோ- கோட்டை கட்டி தான் ஒரு ஹோட்டல் ஓபன் பண்ணுவாங்க. இவர் அசால்ட்டா ஒரு பத்தாயிரம் பேர் வச்சுட்டு போயிட்டு ரேட்டிங்ஸ் கொடுப்பாரு. இந்த பிரியாணி வந்து ரெண்டு பர்சன்ட் தான், இந்த பிரியாணி நாலு பர்சன்ட், இந்த அஹ், பொங்கல் வந்து சுத்தமா நல்லா இல்ல, அதுல நெய் இல்ல, அந்த பூரி உப்புல, புரியுதுங்களா? உப்புலன்னா நீ ஏன் போற, போவாத. ஒரே ஃபீல்டா இருக்கும், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்.